எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர்கள் தான் போலி ஆசிரியர் அல்ல என்பதை அடுத்த மாதத்திற்குள் நிரூபிக்க வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களில் பலர் போலி சான்றுகளை கொடுத்து வேலையில் சேர்ந்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்களின் 10ஆம் வகுப்பு, +2 பட்டம், டிப்ளமோ படிப்புகளுக்கான சான்றிதழ்களின் உண்மைத்தன்மையை உறுதி செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. டிசம்பருக்குள் சென்னையில் உள்ள பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் நிதி ஆலோசகர் மற்றும் முதன்மை கணக்கு அலுவலருக்கு அவற்றை அனுப்ப வேண்டும் என முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தங்களுக்கான ஊதியம் மற்றும் பண பலன்களை பெற ஜென்யூனிட்டி சர்டிபிகேட் எனும் உண்மைத்தன்மை சான்றை அவசியமாக பெற வேண்டும். முக்கியமாக ஓய்வு பெற்று பண பலன்களை பெற இந்த சான்றிதழ் கட்டாயமாக வழங்க வேண்டும். ஆனால் தலைமை ஆசிரியர்கள் தங்களின் அதிகார எல்லைக்குள் பணியாற்றுவோரின் சான்றிதழ்களை சரிபார்த்து உண்மைத்தன்மை சான்றிதழுக்கு விண்ணப்பித்தால் பள்ளிக்கல்வி இயக்ககத்தில் ஆண்டு கணக்கில் இழுத்தெடுக்கின்றனர். இதனால் பலருக்கும் உண்மைத்தன்மை சான்றிதழ் கிடைப்பதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக அவர்கள் தங்களை போலி ஆசிரியர் அல்ல என்பதை நிரூபிக்க அந்த சான்றிதழ் அவசியம் தேவைப்படுகிறது என்று தெரிவித்துள்ளனர்.